நம்ம பார்க்க போகிறது கார்பாக்சிலிக் அமிலங்களோட தயாரிப்பு. கார்பாக்சிலிக் அமிலம் தயாரிப்பு அப்படின்னு பார்க்கல, தயாரிப்பு முதல் தயாரிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஆல்கஹாலில் இருந்து கார்பாக்சிலிக் அமிலம் தயாரிப்பு. ஆல்கஹாலை எப்போவுமே ஆக்சிஜனேற்றம் பண்ணணும் அப்படின்னா ஆல்டிஹைட் கிடைக்கும். ஆல்டிஹைடு ஆக்சிஜனேற்றம் அடையும் பொழுது, ஆக்சிஜனேற்றம் அடையும் பொழுது அசிட் அதோட கார்பாக்சிலிக் அமிலங்கள் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த இதில் என்ன போட போகிறோம் அப்படின்னா எத்தில் ஆல்கஹால் CH3CH2OH. ஆக்சிஜனேற்றம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக ஆக்சிஜனேற்ற காரணிகள் போடணும். இப்போ இங்கே நம்ம என்ன போடுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா பொட்டாசியம் டைக்ரோமேட், அதனோட வாய்ப்பாடு K2Cr2O7. Potassium டைக்ரோமேட்டை அமில ஊடகத்தில் கலந்து எடுத்துக்கிறோம். அப்போ என்னது H+ அயனிகளோடு கலந்து எடுத்துக்கிறோம். அப்போ பொட்டாசியம் டைக்ரோமேட் அமில ஊடகத்தில் கலந்து எடுத்துக்கொள்கிறோம். பொட்டாசியம் டைக்ரோமேட் KMnO4 ரெண்டுமே நல்ல ஒரு ஆக்சிஜனேற்றி. என்ன செய்யும் அப்படின்னா ஆல்கஹாலை ஆல்டிஹைடாக மாற்றி ஆல்டிஹைடை கார்பாக்சிலிக் அமிலமாக மாற்றிரும். அப்போ ஆக்சிஜனேற்றம் அடைகிறது. அப்போ அதே கார்பன் எண்ணிக்கை உடைய ஆல்டிஹைட். அப்போ CH3, இந்த CH2 என்னவா மாறிடும் அப்படின்னா CHOவாக மாறிடும். தொடர்ந்து ஆக்சிஜனேற்றம் நடக்கும் பொழுது இந்த CHO aldehyde தொகுதியானது கார்பாக்சிலிக் அமிலமாக மாற்றப்பட்டுவிடும். ரெண்டு கார்பன் எண்ணிக்கை உடைய கார்பாக்சிலிக் அமிலம். இந்த அமிலத்தோட பேர் அசிட்டிக் அமிலம். இது ethyl alcohol. Ethyl alcohol, ethyl alcohol ஓரிணைய alcohol. ஓரிணைய alcohol அப்படின்னா வினை செயல் தொகுதி இருக்கக்கூடிய கார்பனுடன் ரெண்டு ஹைட்ரஜன் இருந்துச்சு, ஒரே ஒரு பதிலீடு தொகுதி இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு பேர் ஓரிணைய ஆல்கஹால். அடுத்து இரண்டாவது தயாரிப்பு முறை நைட்ரைல்களை நீரார் பகுப்பு. நைட்ரைல்கள், நைட்ரைல் தொகுதி நீரார் பகுப்பு. நைட்ரைல் தொகுதி அப்படின்னு சொன்னோம்னா carbon triple bond N cyanide. இந்த சயனைடோட CH3 இருந்துச்சுன்னா மெத்தில் சயனைடு இது பேர். நீர் கொண்டு பகுக்கும் பொழுது இந்த பக்கம் ப்ளஸ் போட்டாலும் ஒன்று தான், இந்த மேலே போட்டாலும் சரிதான். நீர் கொண்டு பகுக்கும் பொழுது ரெண்டு மூலக்கூறு நீர் எடுத்திருக்காங்க. ரெண்டு மூலக்கூறு அப்படின்னு சொன்னோம்னா 4 ஹைட்ரஜன். 4 ஹைட்ரஜனில் இந்த பாண்டு பிரேக் ஆகி நைட்ரஜனோட 3 ஹைட்ரஜன் சேர்ந்து NH3ஆக மாறிடும், அமோனியாவாக மாறிடும். இந்த கார்பனுடன் 2 ஆக்சிஜனும் ஒரு ஹைட்ரஜனும் சேர்ந்து அமிலமாக மாறிவிடும். மூணாவது தயாரிப்பு எஸ்டர் அமில நீரார் பகுப்பு. எஸ்டர் அமில நீரார் பகுப்பு.
எப்போவுமே ஒரு அமிலம் ஆல்கஹாலை வினைப்படுத்தணும் அப்படின்னா ஒரு எஸ்டர் கிடைக்கும். எஸ்டரை நீரார் பகுத்தோம் அப்படின்னா அதே மாதிரி அமிலமும் ஆல்கஹாலும் கிடைக்கும். அப்போ நீரார் பகுப்புக்கு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா நீர்த்த கனிம அமிலங்களை எடுத்துக்கிறோம். சல்ஃபியூரிக் அமிலம் போன்ற அமிலங்களை எடுத்துக்கலாம். அப்போ அமிலம் முன்னிலையில் நீரார் பகுப்பு நடக்குது. எஸ்டர் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு alkyl group CH3 C double bond O O C2H5, ரெண்டு அல்கைல் குரூப்புக்கு நடுவில் சிஓஓ இருந்துச்சு அப்படின்னா அதற்கு பெயர் எஸ்டர். அதோட ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா RCOOR. இதுதான் எஸ்டரோட ஃபார்முலா. அடுத்து இந்த எஸ்டர் நீரால் பகுக்கப்படும் பொழுது பிரியும். எப்படி பிரியும் அப்படின்னா இந்த அல்கைல் குரூப்போட OH சேர்ந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா C2H5OH ஆல்கஹாலாக மாறும். இந்த அல்கைல் குரூப்போட COவுடன் OH சேர்ந்து CH3COOH மாறும். இந்த இடத்துல பிணைப்பு ஏற்பட்டு இந்த பக்கம் ஹச்சும் இந்த பக்கம் OHும் இணையும். அப்போ CH3COOH C2H5OH alcohol அமிலம், அசிட்டிக் அமிலம், எத்தில் ஆல்கஹால். C2H5OHன்னு போடலாம், CH3CH2OHன்னு போட்டுக்கிறலாம். அடுத்து நாலாவது தயாரிப்பு கிரிக்னார்டு காரணியுடன் வினை. கிரிக்னார்டு காரணி அப்படின்னா அது யார் அப்படின்னு பார்த்தோம்னா methyl magnesium bromide, methyl group MgBr. இதுதான் கிரிக்னார்டு காரணி. இந்த கிரிக்னார்டு காரணியை கார்பன் டை ஆக்சைடு அப்படின்னு சொன்னோம்னா இந்த இடத்துல உலர் பனிக்கட்டியோட வினைப்படுத்துகிறாங்க. அப்போ கார்பன் டை ஆக்சைடுடன் வினைப்படுத்தும் பொழுது எப்போவுமே இந்த கிரிக்னார்டு காரணியுடன் வினையாக இருந்துச்சு அப்படின்னா கிரிக்னார்டு காரணியுடன் வினை அப்படின்னு சொன்னாலே அந்த வினை உலர் ஈத்தர் முன்னிலையில் தான் நடக்கும். உலர் ஈத்தர் முன்னிலையில் தான் நடக்கும். இப்போ என்ன நடந்திருக்கும்? இந்த கார்பன் டை ஆக்சைடு குரூப்பு இந்த மெத்தில் குரூப்புக்கும் மெக்னீசியத்துக்கும் நடுவில் போய் சேர்ந்துருக்கும். அப்போ என்ன கிடச்சிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா CH3 C double bond O double, இந்த இடத்துல MG வர்றதுனால டபுள் பாண்டு சிங்கிள் பாண்டாக மாறி ஓவாக மாறிடும், MgBr அப்படின்னு இருக்கும். தொடர்ந்து இந்த பொருளானது நீர் கொண்டு பகுக்கப்பட்டு இந்த பக்கம் ஹச்சும் ஓஹச்சும் சேர்ந்துடும். அப்போ என்ன கிடச்சிருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா CH3COOH plus MgBr OH, acetic அமிலமும் MgBr OHும் கிடைக்கும். தேங்க்யூப்பா.